கண்டிப்பா இப்ப நிறைய வந்துட்டு பிளே ஸ்டோர்ல எல்லாருமே லோன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லோன் எடுக்க ஆரம்பிச்சதுனால இங்க என்ன நமக்கு ஒரு தலைவலி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு லோன் எடுக்கிற, அதாவது ஒரு கூட்டம் எங்க மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கோ அந்த இடத்துல கண்டிப்பா வந்துட்டு இந்த பணம் அடிக்கிறவங்க இந்த மாதிரி கும்பல் எல்லாமே வரும். இந்த திருட்டு கும்பல் எல்லாமே அங்க சுத்திட்டு இருப்பாங்க. அதே போல மக்கள் எல்லாருமே இன்டர்நெட்ல அதிகமா இருக்கிறதுனால இந்த திருட்டு கும்பல் இன்டர்நெட்டுக்குள்ளேயும் வந்துட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு அங்கீகரிக்கப்படாத செயலிகள் என்ன செய்யறாங்கன்னா, மக்களுடைய விவரங்களை எடுத்துக்கிட்டு அவங்கள வந்துட்டு பணம் கட்ட சொல்லி மிரட்டுறது, பணம் கட்டியே ஆகணும் அப்படின்றது, இல்லை வந்துட்டு ஒரு 1 லட்ச ரூபா லோன் அமௌண்ட்டை ஃபர்ஸ்ட் காமிச்சு அதுக்கப்புறம் டீட்டெயில் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் வெறும் 1200 ரூபா பேங்க் அக்கௌண்ட்ல போடுறது, அதை திரும்ப 7 நாள்லயே கிட்டத்தட்ட 2500 ரூபாயை திரும்ப கட்ட சொல்றது, அப்படி 7 நாள்ல தான் இதுன்னா 6 நாள்லயே வந்து தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிடுறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நீங்களா இருக்கட்டும் இல்லை உங்களை சார்ந்தவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி அப்ளிகேஷன்ல போட்டோஸ் அனுப்பி தொல்லை பண்றாங்க, கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்றாங்க, பாஸ்க்கு கால் பண்றாங்க, லவ்வருக்கு கால் பண்றாங்க, ஒய்ஃபுக்கு கால் பண்றாங்க, மாமா சித்தப்பா அத்தை பெரியப்பா எல்லாத்துக்குமே கால் பண்ணி இந்த மாதிரி நான் கடன் வாங்கிட்டேன், கடன் கட்டலன்னு சொல்லி என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லி வைக்கிறாங்க அப்படின்னா, அப்ப இந்த வீடியோ உங்களுக்கானதான். நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி தவறா பண்ணக்கூடிய செயலியிலிருந்து வெளியில வர்றதுக்காக ஒரு 10 விஷயம் இல்ல 11 விஷயம் கொண்ட ஒரு வீடியோ ஒன்று நான் உருவாக்கியிருக்கேன். ஒரு முழுக்க முழுக்க ஒரு அவேர்னஸ்க்காக உருவாக்கியிருக்கேன். அதுல இந்த அப்ளிகேஷன் யாரு, இவங்க எப்படி செயல்படுறாங்க அப்படின்ற எல்லா விவரங்களையும் தெளிவா சொல்லி அதுல நான் வீடியோ போட்டிருக்கேன். மறக்காம இந்த வீடியோ கீழே நம்மளுடைய வந்துட்டு பெரிய வீடியோக்கான லிங்க் அப்படின்றது இருக்குது. அந்த வீடியோ போய் பார்த்து அதுல இருக்கக்கூடிய 11 விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா இந்த பிரச்சனையில இருந்து நீங்க ஈஸியா வெளியில வந்துடலாம். ஏன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் இந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது நடந்தது. அதுல இருந்து தான் இதை பத்தி நம்ம தொடர்ந்து அவேர்னஸா போட ஆரம்பிச்சோம். ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு விதமான வந்துட்டு இந்த மாதிரி டுபாகூருங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருவானுங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த டுபாகூர் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 2-3 வருஷமாவே வந்து 4-5 வருஷமாவே இதுல இருக்கிறாங்க. எதனாலனா நமக்கு சரியான விழிப்புணர்வு இல்லை. அந்த விழிப்புணர்வு கொடுக்கும் நோக்கத்துல தான் அந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். மறக்காம கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நீங்க அந்த வீடியோ போய் பாருங்க. ஸோ அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ பகிர்ந்து கொடுங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை வெளியில சொன்னா அசிங்கம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு அவங்க யார்கிட்டையும் சொல்லாம இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இனி தொடர்ந்து நிறைய பயனுள்ள தகவல் அப்படின்றது வரப்போகுது. அவேர்னஸ், லோன் ஃபைனான்ஸ், ஸோ இந்த மாதிரி நிறைய வரப்போகுது.